july matha rasi palangal. முதலில் ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீன மனையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி. அதே போல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி கடகமனையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்ம மனையில் வீற்றிருக்கிறார் அல்லவா, கேதுவோடு சேர்ந்திருக்கார். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். சோ இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ராகு பகவான் கும்பமனையிலும் கேது பகவான் சிம்ம மனையிலும் இருக்க, சந்திரன் மனோ காரகனான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னிமனையில் பிரவேசிக்கிறார். சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக் கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்கணும் என்பதை பற்றியும் எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ஸ்ட்ராங்கா இருக்கார். ராசிநாதன் வலுவா இருக்கார். ராசிநாதன் வலுவா இருந்தாலே எதையும் துணிச்சலாக செய்யக்கூடிய அந்த தன்மைங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு வந்துரும். ஆனா எங்க இருக்கார்? எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார், அட்டமஸ்தானத்தில் இருக்கார். நெகட்டிவ் விஷயத்து போயிடக்கூடாது. அதாவது தைரிய வீரியத்தோட கொடுத்து தைரியமாகவும் வீரியத்தோடும் செயல்படுவீங்க. ஆனா நெகட்டிவ் விஷயத்துக்கு போயிடக்கூடாது. ஏன்னா எட்டுல போய் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். ராசிநாதன் எட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போயிடக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். இது நல்லது நடக்குமா, என்ன ஏது, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் சரியா தவறாங்கிறத ஒரு தடவை யோசிக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆனா வலுவா இருக்கார். எட்டுல இருக்கிறதுனால டிசிஷன் மேக்கிங்ல சில குளறுபடிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ அங்க ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டு யோசிச்சு செய்யணும். இதை மட்டும் வச்சாலே போதும். மற்றபடி நீங்கள் ஸ்ட்ராங்கா தான் இருக்க போறீங்க இந்த மாதம். அடுத்த ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தையே பார்க்கிறார். அது சூரியனோட இணைந்து குரு சூரியன் இணைவு பெற்று சிவராஜ யோகத்துடன் பாக்யஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குது. அப்ப மூன்றாம் இடத்தின் செயல்பாடுகள் சூப்பரா இருக்க போகுது.
மூன்றாம் இடம் என்ன? இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடம். நல்லா இருக்க போகுது. புதிய டிராவல் டிராவல் கொடுக்கும். டிராவல் மூலமாக அனுகூலங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதுல எந்த மாற்றத்தில் எந்த ஒப்பந்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை செயல்படுத்துவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். சூப்பரா இருக்க போது. வியாபார நுணுக்கங்கள் திறம்பட கையாளுகின்ற தன்மை, எந்த இடத்தில் எதை செய்யணும் என்கின்ற அந்த புத்திசாலித்தனம் இந்த மாதம் சிறப்பா இருக்கும். ஸ்ட்ராட்டஜி பிளான் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா புதனும் பத்தாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ தொழில் ரீதியாக உங்களுடைய புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதாவது மூன்றாம் இடம் என்கிறது கீர்த்தியை கொடுக்கக்கூடிய இடம். அதுதான் புகழ், கீர்த்தி. அப்போ ஒரு நல்ல கீர்த்தி கொடுக்க போகிறது. அரசாங்க ஆதரவு உண்டு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உண்டு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்றேன். அடுத்தது ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா அஞ்சாம் இடம் சூப்பரா இருக்க போகுது. அஞ்சாம் இடம் வலுப்பெறுகிறது, பூர்வ புண்ணியங்கள் வலுப்பெறுகிறது, பூர்வீகத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. தகப்பனால அனுகூலம் ஆதாயம். குழந்தைகள் நன்றாக வளரப்போகிறது, குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேற்றப் போகிறீங்க, அவங்களுடைய படிப்பு நல்லா இருக்க போகுது. ராகு இருக்கிறதுனால என்ன, வெளியில போய் படிக்க போறீங்க, ஹாஸ்டல்ல தங்கி படிக்க போறீங்க, அல்லது வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய இந்த துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இந்த வருடமே அதிகமா இருக்கும். அதற்கான செயல்பாடுகள், அதற்கான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்குவேன். அடுத்தது ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருமையா இருக்க போகுது. ராகு இருக்கார். ராகு இருந்தாலும் செயற்கை முறையில் கருவூட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். ஏன்னா குரு பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறது. குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தாலும் அங்க ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கிறதுனால செயற்கை முறையில் கருவூட்டல் என்கின்ற நிகழ்வு திருப்திகரமாக நடக்கும், நல்ல செய்தியை கொடுக்கும். அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்து என்பது இல்லை.
அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். இருந்து இப்ப வக்ரமாகுது இந்த ஜூலை மாதம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அப்போ கடன் அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கும். நிறைய துலாம் ராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் கடன் அடைப்பீங்க, அல்லது கடன் விஷயத்திலிருந்து அந்த ஒரு அழுத்தம் பிரஷரோடு இருந்தவங்க ரிலீஃப் ஆவீங்க. ஹெல்த் பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆவீங்க. நிறைய நாள் நெடுநாள் ஒரு வருடமாகவே ஒரு பெரிய ஒரு ட்ரபிள் இருந்தது, ஒரு நல்ல எப்படித்தான் நம்ம சரியாகிறதுன்னு நினைச்சிருந்தவங்கெல்லாம் இந்த வக் இந்த வக்ரமான பிறகு அது சரியாகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். ஹெல்த்திலிருந்து விடுதலை, கடனிலிருந்து விடுதலை, எதிர்ப்பிலிருந்து வருது விடுதலை. ஸோ இப்படி எல்லாம் நம்ம சொல்லிட்டே போகலாம். அடுத்து ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னு எடுத்துட்டா வேலை வேலை கிடைச்சிரும். ஆறாம் இடத்தில் சனி, தொழில் காரகனான சனி பகவான் ஆறாம் இடத்தில் இப்ப மந்த தன்மையிலிருந்து இப்ப வக்ரமாக போறார். அந்த மந்த தன்மையிலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டு வேலை கிடைக்க போகுது, நல்ல வேலை கிடைக்க போகுது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், அத்தனை மாற்றங்களும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு தொடக்க புள்ளியாக இந்த ஜூலை மாதம் அமையும். பாக்கியஸ்தானத்துல பாருங்க, சூரியனும் குரு இணைஞ்சிருக்கு, சிவராஜ யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அப்ப அந்த சிவராஜ யோகத்தால பெரிய மனிதர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய, சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய, சமுதாய அக்கறை இருக்கக்கூடிய, ஆன்மீக எண்ணங்களில் ஈடுபாடு கொடுத்து அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை கொடுத்து அந்த ஆன்மீக சார்ந்த விஷயங்கள், கோயில் திருப்பணி எடுத்து நடத்துவது, கோயில் சார்ந்த விஷயத்தில் முன்னின்று செயல்படுத்துவது, பெரிய மனிதர்களின் தோரணங்களை கொடுப்பது, இதெல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம். சூரியன் குரு இணைஞ்சிருக்காரா, அப்ப என்ன பதவி கிடைக்கும், அரசாங்க பதவி கிடைக்கும், மாற்றங்கள் ஸ்டேட் டு சென்ட்ரல் நல்லா இருக்க போகுது. ஒரு சிலர் இந்த துலாமுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் வேலை கிடைக்குங்க. பேங்க் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்கள் அல்லது பேங்க் வேலைக்கு போகணும் என்கின்ற ஆர்வத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். நிதி நீதி சம்பந்தப்பட்ட நிதித்துறை நீதித்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், சட்டம் அந்த சட்டத்துறையில் இருக்கின்றவர்கள், ஏற்கனவே வக்கீலாக இருந்தால் அடுத்த அடுத்த நீதிபதிகளாக உயர்வு பெறக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும்.
உங்க ராசிநாதன் போய் எட்டுல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, எட்டாம் இடம் சுபத்துவம் ஆகும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது வலிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்தாலும் அது வலி வலி என்று சொன்னாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டம்ங்கிறது அந்த எட்டாம் இடத்துல இருக்கு. ஒரு சிலர் திடீர் லாட்ரி கிடைக்கும், திடீர் ஷேர் மார்க்கெட்ல நல்ல காசு, இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய், இன்சூரன்ஸ் பணம், ஸோ இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. குரு பகவான், அதாவது குரு ஆறுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெடுந்தூர பிரயாணங்கள் அப்படின்னா கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், இதுல அவர்களோட பழகுவது, அதை சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, அல்லது ஏற்கனவே அந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறதுல அதுல சிறப்பு பெறுவது, வெளிநாட்டுல செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்தை கொடுப்பது, வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுவது, ஜாபுக்காக அப்ளை பண்ணுவது, ஸோ இந்த மாதிரியான அந்த வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.